அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் ஒரு உறவை விட்டு விலகும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும், இது உங்களுடைய வாழ்வில் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் குருவின் அமைப்பு காரணமாக எந்தெந்த நிகழ்வுகள் இருக்கின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது குரு பகவான் ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் வலுவாக வலம் வருகிறாருங்க. எதிர்ப்பு, மறைமுகமான பகை போன்ற உணர்ச்சிகளை உள்ளுக்குள் வைத்துக்கொண்டு உங்களிடம் நன்கு நாடகமாடிய உறவை கண்டறிந்து அவர்களை விட்டு விலகக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறில் வலம் வரக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் சிறப்பானதாக மாற்றிக் கொடுக்க போகிறார். எனவே வெளியில் அன்பாக நாடகமாடி உள்ளுக்குள் பகை உணர்ச்சியை வைத்துக் கொண்டிருந்த உறவை கண்டறிந்து அவர்களை விட்டு விலகக்கூடிய ஒரு தருணமாக இந்த வேளை நிச்சயமாக அமைய போகிறது. அவர் எந்த உறவாக இருந்தாலும் அவரை விட்டு விலகுவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பான மாற்றமும் வாய்ப்பும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சந்தர்ப்பம் நிறைவாக மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் தடை தாமதம் இல்லாமல் சிக்கல் சிரமம் இல்லாமல் செய்து முடிக்க முடியும். கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவை குறையும். இந்த தருணத்துல போலியான உறவை விளக்குவதால் பல பணிகளில் அதிக கவனம் செலுத்தி செயல்படக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைப்பதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் பொருளாதார ரீதியாக சந்திக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரப்போகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை மகர ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மகர ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள விநாயக பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் விரைவாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களை தேடி உறுதியாகவே வரும்.